Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் exercise one point ஒனில் செகண்ட் சம். இந்த செகண்ட் சம்மில் ஏ கொடுத்துருக்கு. பி என்ன அப்படின்னா, அதாவது டென்னை விட குறைவாக இருக்கக்கூடிய பகா எண்கள், ப்ரைம் நம்பர்ஸ் பிலோ டென் கேட்டிருக்காங்க. ப்ரைம் நம்பர்ஸ்னால் ஒன்னில் தொடங்கக்கூடாது, இதை மனப்பாடமாக ப தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. ப்ரைம் நம்பர்ஸ் பிலோ டென், பத்தை விட குறைவான பகா எண்கள்னு சொன்னாலே இந்த நாலே நாலு நம்பர் தான் வரணும், வேறு எந்த டேபிளையும் வரக்கூடிய நம்பர்ஸ் வரக்கூடாது. ஓகேவா? டூ த்ரீ ஃபைவ் செவன் இது மட்டும்தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ இதில் ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும், பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் பினா ஏவை முதல்ல எழுதுவோமா, கிராஸ் பியை முதல்ல அப்புறமா எழுதிக்கோ. ஏழு இருக்கிற ஒன் எடுத்துக்கோங்க, அதை one comma two, one comma three, one comma five, one comma seven தான் எழுதியாச்சா? அதே மாதிரி டூ எடுத்துகிட்டு இந்த நாலு நம்பரோடையும் சேர்த்து தான் நாலு ப்ராக்கெட் போட்டாச்சா? அடுத்து த்ரீ எடுத்து இந்த நாலோடையும் சேர்த்து நாலு ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பி கிராஸ் ஏன்னு சொல்லும்போது என்ன பண்ணணும், பியை முதல்ல எழுதுங்க, கிராஸ் ஏவை பின்னால் கொண்டு வந்துரு. ஓகேவா? அதே மாதிரி இங்கே டூங்கிற ஒரு எலமெண்ட் எடுத்து ஒன் கூட டூ கூட த்ரீ கூட சேர்த்தி இருக்கா. அடுத்து த்ரீ எடுத்து மூணோடையும் சேர்த்தி இருக்கு, ஃபைவ் எடுத்து சேர்த்தி இருக்கு, செவன் எடுத்து சேர்த்தி இருக்கு. எல்லாத்துலேயும் பாருங்கள், first element two three five seven மட்டும்தான் இருக்கணும், second element one two three மட்டும்தான் இருக்கணும். ஓகேவா? சரி, இனி இப்போ ஃபோர்த்து சம் பார்க்கலாம். ஃபோர்த்து சம்மில் ஏ கொடுத்துருக்கு, பி கொடுத்துருக்கு, சி கொடுத்துருக்கு. இதில் இதை நம்ம ப்ரூவ் பண்ணணும், இதுதான் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியது. இப்போ ஈக்குவல் டுன்னு வந்ததுனாலே முன்னால் இருக்கிறத எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்க எழுதிக்கலாம். அதில் வந்து ஏ கிராஸ் ஏ மட்டும்தான் இருக்குது. அப்போ ஏ கிராஸ் ஏனா என்ன, ஏவை எழுதணும், கிராஸ் அதே ஏவை எழுதுகிறோம். இப்போ ஏ கிராஸ் ஏனா இதில் ஃபைவை எடுத்து ஃபைவ் கூட சேர்த்துங்க, அடுத்தது அதே ஃபைவ் எடுத்து சிக்ஸ் கூட சேர்த்துங்க, அடுத்த சிக்ஸ் எடுத்து ஃபைவ் கூட சேர்த்து, சிக்ஸ் எடுத்து சிக்ஸ் கூட சேர்த்து எழுதுங்க. அவ்வளோதான், இது முடிஞ்சதா? இப்போ ரைட் சைடு எடுத்தால் இது ஃபுல்லாக இருக்குது. இதில் first bracket B cross B, பியை பியோடவே சேர்த்து கிராஸ் பண்ணு. அப்போ அதனுடைய ப்ரா ப்ராடக்ட் எல்லாமே எழுதலாம். ஃபோர் எடுத்து four comma five comma six கூட சேர்த்து, அடுத்த ஃபைவ் எடுத்து இந்த மூணோடையும் சேர்த்து, அடுத்தது சிக்ஸ் எடுத்துட்டு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் கூட சேர்த்து எழுதியாச்சு. ஓகேவா? செட் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும், சி கிராஸ் சி. அதே மாதிரி சி அப்படியே எழுதிக்கிறோம், சி எழுதுகிறோம், கிராஸ் மறுபடியும் சிஏ எழுதிக்கிறோம். இந்த ஃபைவ் எடுத்து இந்த மூணோடையும் சேர்த்து எழுதிட்டோம், அடுத்த சிக்ஸ் எடுத்து மூணோடையும் சேர்த்து எழுதிட்டோம், செவன் எடுத்து இந்த ஃபைவ் சிக்ஸ் செவன் மூணோடையும் சேர்த்து எழுதியிருக்கு. ஓகேவா? இப்போ இது ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன் வேணும்னா இதுலேயும் இதுலேயும் காமன் எலமெண்ட்ஸை கட் பண்ணிடுங்க. Five comma five, five comma five இருக்கா, five comma six, five comma six, six comma five, six comma five, six comma six, six comma six இருக்கா. அதை மட்டும் அடித்து விட்டுட்டு அப்படியே இன்டர்செக்ஷன் போட்டு இதை எழுதிருங்க. அந்த நாலு மட்டும்தான் வரும். எதை நம்ம அடித்து விட்டோமோ ரெண்டுலேயும் காமனாக இருக்கக்கூடியது என்னவோ அதுதான் இன்டர்செக்ஷன். எழுதிட்டோமா? இப்போ இந்த இன்டர்செக்ஷனும் இந்த இதுவும் பாருங்கள், நான் பாக்ஸ் போட்டு காமிச்சிருக்கேன். இது ரெண்டும் ஈக்குவலாக வருதா? அப்போ என்ன, நமக்கு கொடுத்த answer correct. So L H S equal to R H S போட்டு இந்த கண்டிஷன் என்ன கொடுத்தாங்களோ அதை அப்படியே இங்கே எழுதி முடிச்சுக்கலாம். ஓகே.